Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel ThulaseeR Creative Labs. Sri Vilambi நாம வருடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கும்பராசி புத்தாண்டு பலன்கள் பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வரவு செலவு பற்றி பார்த்தீங்கன்னா வரவு எட்டு, செலவு பதினாலு, ராஜபூஜ்யம் ஏழு, அவமானம் அஞ்சு. கிரக நிலவரங்கள் பற்றி பார்க்கும்போது கடந்த அறுபது வருடமாக இருந்த குரு சண்டால யோகம் பின்வாங்கி பரிபூர்ணமாக நீங்கள் அதிலிருந்து மீட்கப்பட்டதால உங்களுக்கு வரும் ஆறு வருட காலம் ராஜயோகம் என்று சொல்லலாம். குரு கிரகம் பாக்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க தொட்டதெல்லாம் தங்கமாகும் என்று சொல்லப்படுகிறது. எல்லா தொழில்களும் வேலைகளும் இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வீட்டில் நல்ல காரியங்களுக்காக அதிகமாக செலவு இருக்கும். புது வீடு கட்ட தொடங்குவீங்க. மற்றும் பிள்ளைகளின் முன்னேற்றம் பார்த்து மன சந்தோஷத்துக்கு உள்ளாகுவீங்க. ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்த பணிகள் எல்லாமே கம்ப்ளீட் ஆகும். தூரத்தில் இருக்கும் நண்பர்களின் நல்ல உதவி ஒத்துழைப்பு கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். உறவினர்களுடைய ஒத்துழைப்பால் ரொம்ப துணிச்சலோட செயல்படுவீங்க. மற்றும் மாணவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்க மனைவியோட சந்தோஷமா இருப்பீங்க. அவங்களால் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவீங்க. குடும்பத்தில் சகோதர வர்க்கத்திலிருந்து எதிர்ப்பு இருக்கும். திடீர் பணப்புழக்கம் இருக்கும். விலை மதிப்பான பொருள்கள் நகைகள் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரியுடைய கௌரவத்தை பெறுவீங்க. அதனால் உற்சாகத்தோடு காணுவீங்க. விவசாய மக்களுக்கு பயிர் வளர்ச்சி கூடுதலாக கிடைச்சி அதிகமான வருமானம் பெறுவீங்க. கான்ட்ராக்டர்ஸ், ஃபினான்ஸ் தொழில் செய்கிறவங்களுக்கு அரசிலிருந்து வர வேண்டிய பாக்கி பணம் வேகமாக வரும். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல அனுகூலமான காலமாக இருக்கும். சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். டாக்டர்ஸ், லாயர்ஸ் அவங்களுடைய தொழில்களில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் வருஷ கடைசியில் எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு பதவி போனாலும் வருஷ கடைசியில் போன பதவி விட உயர்வான பதவி சாதிப்பீங்க. சாஃப்ட்வேர் ஃபீல்டுக்கு அனுகூலம். இந்த கும்பராசி பெண்கள் புது பணிகள் தொடங்கி சமூகத்தில் கூடுதலான மதிப்பு பெறுவீங்க. உங்க திறமைக்கேற்ற பலன் கிடைக்கும். நல்ல செய்திகள் கேட்பீங்க.
பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண முயற்சிகள் சக்சஸ் ஆகும். கூடுதலான வருமானம் கிடைக்கும். உங்களின் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரித்து யாத்திரை செல்லுவீங்க. விசேஷமான கோயில்களுக்கு செல்லுவீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள், தொழில்கள் முயற்சியால் வெற்றி கிடைக்கும். ரொம்ப தூரமான பயணங்கள் தொடங்குவீங்க. உங்களுடைய கஷ்டப்பட்டு வேலை செய்கிற தன்மையால் மகத்தான திறமை, பதவிகள், பணம் சம்பாதிப்பீங்க. ஜான்வரி மார்ச் நடுவில் குரு கிரகத்துடைய சுப பார்வையால் நல்ல அதிருஷ்டத்தையும் திடீர் பணப்புழக்கமும் பெறுவீங்க. மார்ச் ஜூலை நடுவில் முதலீடு விஷயங்களில் யாருக்காவது பணம் கொடுக்கிற விஷயங்களில் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவு எடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள், பண நஷ்டம் சம்பவிக்கலாம். அதனால் மார்ச் ஜூலை நடுவில் எந்த வேலைகளானாலும் தள்ளி போடுறது ரொம்ப அவசியம். ஏப்ரல் செப்டம்பர் நடுவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்னால, ஐ மீன் தவறாக புரிஞ்சு கொள்றதால உறவினர்கள் மற்றும் மனைவியோட விவாதங்கள் ஏற்படுறதுக்கான அறிகுறிகள் இருக்கிறதுனால எச்சரிக்கையோட கவனமாக இருங்க. அக்டோபர்லிருந்து அத்தனை விதத்திலையும் அத்தனை தொழில்கள் செய்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கிடைச்சி மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறுவீங்க. உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்த்தா தலைவலியால் அவதிப்படுவீங்க. பாம்புக்கள் சம்பந்தப்பட்ட கனவுகள் வரும். இது எதனால் என்றால் சர்ப்ப தோஷம் இருக்கிறதுனால. அதனால் கால சர்ப்ப தோஷத்துக்கு பரிகாரம் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமாகும். அதனால் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதே நேரம் சனி, ராகுவு, குஜ கிரகங்களுடைய பார்வை உங்க மேல் நல்லா இல்லாததுனால பிரச்சனைகள் பாதிக்கும். பரிகாரத்துக்காக திங்கக்கிழமை சிவாலயத்துக்கு சென்று நவகிரகங்களை பிரதட்சணம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை சக்தியை பூஜிக்க வேண்டும். மற்றும் ஜம்மி செடி முதலில் ஒரு பிரமிதத்தில் சுத்தமான மாட்டு நெய்யினால் பஞ்சவர்ணத்தில் ஒத்துகள் செஞ்சு தீபம் விளக்கேற்ற வேண்டும். மற்றும் வாயில்லாத ஜீவன்கள் ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணீங்கன்னா மன நிம்மதி கிடைச்சு உங்க பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும். பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் உங்களுக்கு அத்தனை விதத்திலையும் அனுகூலமாக இருக்கும். ஓம் நம சிவாயா. If you like this video, like, comment, share my video. Viewers, for more updates, don't miss to press the bell button to get the notification alerts. Please subscribe to my channel, friends. Thank you for watching. Nandri.